அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சிறு தெய்வ வழிபாட்டு முறைகளில் நம் மக்களின் எண்ணங்கள் என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மனித சிந்தனையின் முதன்மையான விளைவாக நிகழ்வது தெய்வ வழிபாடு. விலங்குகளாக தெரிந்த மனித இனம் இயற்கையின் செயல்பாடுகளை கூர்ந்து நோக்கி அதன் சீற்றங்களை புரிந்து கொள்ள இயலாத நிலையில் அச்ச உணர்வோடையும் தனக்கு உதவியவற்றினை எண்ணி நன்றி உணர்வோடும் செயல்பட்டதனால தோன்றியதுதான் இயற்கை வழிபாடு. அப்புறம் கால ஓட்டத்துல மனித வாழ்க்கை நாகரிக வளர்ச்சியும் பண்பாட்டு வளர்ச்சியும் பெற தொடங்கியது. மனித வாழ்க்கையின் முதன்மையான செயல்பாடுகளில் இறை வழிபாடுகள் குறிப்பிடத்தக்கதா அமையுது. தெய்வ வழிபாட்டு முறைகள் மக்களுடைய தெய்வ நம்பிக்கைகளுக்கு கொடுக்கப்படும் செயல் வடிவம்னு சொல்லலாம். மக்களையும் தெய்வத்தையும் இணைக்கின்ற பணியினை வழிபாட்டு முறைகள் மேற்கொள்ளுது. தெய்வ நம்பிக்கையின் மையமாய் விளங்குவதுதான் வழிபாட்டு முறைகள். தெய்வத்தை எண்ணி தெய்வத்திற்காக மேற்கொள்ளப்படும் செயல்முறைகள் யாவும் வழிபாட்டு முறைகளாகும். நாட்டுப்புற மக்களின் சிந்தனை வளத்திற்கேற்ப வழிபாட்டு முறைகள் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். மக்களின் வழிபாட்டு முறைகள் ஒவ்வொன்றும் நம்பிக்கை அடிப்படையிலான கருத்துக்களை கொண்டு அமைஞ்சிருக்கு. மக்களிடம் தோன்றிய வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் தோன்றி சிறு தெய்வங்கள் பெருந்தெய்வங்கள் தோன்றுச்சு. நாட்டுப்புற தெய்வ வழிபாடு மரபு வழியாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய செயல்பாடுன்னு சொல்லலாம். தெய்வ வழிபாடுகள்ல சிறு தெய்வ வழிபாடே எல்லா வழிபாட்டு முறைக்கும் முந்தியதாய் இருக்கக்கூடும்னு சொல்றாங்க. நாட்டுப்புற மக்களின் வழிபாடானது சிறு தெய்வ வழிபாடு. இந்த சிறு தெய்வ வழிபாட்டு முறையில நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய பொருட்டு தீச்சட்டி எடுக்கிறது, முளைப்பாரி எடுக்கிறது, காணிக்கை இடுறது, பலியிடுறது, சாமி ஆடுறது, திருவிழா எடுக்கிறது இப்படி அமையுது. அப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகளை நாம இங்க தெளிவாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதா நேர்த்திக்கடன் செலுத்துறது. நான் அந்த கோயிலுக்கு நேர்த்திக்கடன் போட்டிருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா நம்ம நேர்த்திக்கடன் செலுத்துவோம் இல்லையா? நான் அந்த கோயிலுக்கு நேர்த்திக்கடன் போட்டிருக்கேன், செய்யணும். ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட இது போடாம நேர்த்திக்கடன் போட்டுட்டு இதை செய்யாம விட்டதுனாலதான் இந்த மாதிரி உடம்புலாம் சரியில்லாம போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து நம்மகிட்ட நிலவிட்டு வரும். இது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது இல்லையா? சரி, மக்கள் தங்களோட தேவைகளை பெறுவதற்காக செயல்பட்டாலும் அதுலயும் தெய்வ நம்பிக்கைகளை மேற்கொண்டு வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க தங்களோட தேவைகள் நிறைவேறினா சில வழிபாட்டு முறைகளை நினைச்சுக்கிட்டு அவங்க நிறைவேற்றுவதா தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நன்றி உணர்வை இறைவன் கிட்ட காட்டுவது வழிபாடாகுது. இதை என்ன சொல்லுவாங்கன்னா நேர்த்திக்கடன் அப்படின்ற பெயர்ல அழைக்கப்படுது. நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதாக இறைவன் இடத்துல வேண்டிக்கிட்டா நினைச்சது நடக்கும் அப்படின்றது நம்ம எல்லாரோட நம்பிக்கையா இருந்தது. குறிப்பா தெய்வங்களை நம்புறவங்களுடைய கருத்தா இருந்துட்டு வருது. இல்ல தனக்கு ஏதாவது வேலையில ப்ரமோஷன் வேணும், இல்ல தனக்கு ஏதோ ஒரு தேவை அப்படின்னா அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேர்த்திக்கடன் வந்து போடுவாங்க இல்லையா?
சோ அந்த மாதிரி நினைச்சு வழிபடுதலை குறிப்பிடுது இந்த நேர்த்திக்கடன். அப்படிதான் இன்னைக்கும் மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை தேவையை இறை நம்பிக்கையோட வேண்டுதல் புரியுறாங்க. அப்படி எண்ணிய செயல் நிறைவு பெற்றுட்டா நன்றி பெருக்கோடு இறைவனுக்கு வழிபாடுகளும் நிகழ்த்தி வணங்குறாங்க. அந்த வகையில நாட்டுப்புற மக்களோட நேர்த்திக்கடனா தீச்சட்டி எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, விரதம் இருக்கிறது, ஆன்மீக நடைப்பயணம் மேற்கொள்றது, காணிக்கை செலுத்துறது, அழகு குத்துறது, மொட்டை அடிச்சுக்கிறது, முளைப்பாரி வளர்க்கிறது, தீ மிதிக்கிறது, இது எல்லாத்தையுமே அவங்க நிறைவேற்றுறாங்க. தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த தெய்வத்தினுடைய மனதை குளிர்ச்சி அடைய செய்ய நினைச்ச விளைவுதான் இந்த மாதிரியான வழிபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இறைவன் மேல நம்ம வச்சிருக்க பற்றுதலையும் அன்பையும் கொண்டு தங்களோட உள்ளத்தையும் பொருளையும் அர்ப்பணிக்கின்ற தன்மையை வெளிப்படுத்துது. வலியவரை மெலியார் பற்றுக்கோடாக கொண்டு செயல்பட்டால் வலியவரால் மெலியாராக்கப்படுவார் அப்படின்னு கருத்தின் அடிப்படையில இயற்கை பேராற்றலுடைய தெய்வத்தை பற்றுக்கோடாக கொண்டு செயல்பட்டா தான் காக்கப்படலாம் அப்படின்ற எண்ணத்துல இந்த வழிபாட்டு முறைகள் மக்களிடத்துல மேற்கொள்ளப்படுது. அதனால நாம தெய்வ வழிபாடுகள்ல இப்ப சொன்னோம் இல்லையா, தன்னை வருத்தியும் தாழ்த்தியும் அன்பை வெளிப்படுத்தியும் செயல்பாடுகள் அமையுது. இப்படிப்பட்ட அந்த கருத்தோட அடிப்படையில அவங்களோட அதாவது நேர்த்திக்கடன்கள் அப்படிங்கறதெல்லாம் நிறைவேற்றப்படுது. தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்ட நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றாம நிறுத்தி வச்சோம்னா தெய்வ குற்றத்திற்கு ஆளாக வேண்டிய நிலை வரும் அப்படின்ற கருத்தும் மக்களிடையே காணப்படுது. நான் சொன்னேன் ஏற்கனவே, நான் வந்துட்டு இது நான் வந்து வேண்டி இருந்தேன், அதை நான் வந்து பண்ணல, அதனாலதான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நேர்த்திக்கடனை போய் முடிக்க பார்ப்பாங்க. சோ அதனாலதான் வந்துட்டு இந்த மாதிரியான கருத்தும் மக்களிடையே இருக்கு அப்படிங்கறத சொல்றேன். யாரு கடன் நின்னாலும் மாறி கடன் ஆகாது அப்படின்ற பழமொழி நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த பழமொழியே இதோட அடிப்படையில தான் தோன்றுச்சுங்க. எப்படியாவது துன்பத்தை விலக்கி நன்மையை அடைதல் வேண்டும் அப்படின்ற எண்ணத்தையும் இறையாற்றல் மீது நாம வச்சிருக்கிற நம்பிக்கையையும் மக்களின் வழிபாடுகள் வெளிப்படுத்துது அப்படின்னு தாங்க சொல்லியாகணும்.
மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாதுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்து நீங்களும் டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார புள்ளைஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான ஆன்மீக வீடியோவோட சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from RJ KARTHIKA channel. Thank you so much. Tada, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.